பசி என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது, மிக கொடியது. கொடியவற்றுக்கெல்லாம் கொடியது பசியே ஆகும். எல்லா துன்பங்களுக்கும் மூலக்காரணமும் பசியே. பசி இன்றேல் உயிர்களுக்கு துன்பம் இல்லை. கொடிய இப்பசியை பசித்தீ என்றும் பசி நோய் என்றும் பசி பிணி என்றும் கூறுகின்றார்கள். தமிழ் மூதாட்டியாகிய ஔவையார் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று பாடுகின்றார். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளுக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என் நோவரியாய் இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று ஔவையார் பாடுகின்றார். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று கூறும் அந்த பத்து என்னென்ன என்றால், மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திடப் பறந்து போகும் என்று நல்வழி 26வது பாடலில் கூறியிருக்கின்றார். மானம், குலம், கல்வி, ஈகை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்வு, தாழ்வு, மங்கையர் மேற் காமுறுதல் ஆகிய பத்தும் என்று பெண் ஞானியான நம் ஔவை பிராட்டி அவர்கள் கூறுகின்றார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சீத்தலை சாத்தனார் தண்டமிழ் காப்பியமாகிய மணிமேகலையிலும் பசி வந்தால் பறக்கும் பத்து என்னென்ன என்பதை பற்றி கூறுகின்றார். குடிப்பிறப்பழிக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும்புனை விடூஉம் நாணணி களையும் மானனில் சிதைக்கும் பூண்முலை மாதரொடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவி என்று பாத்திரம் பெற்ற காதையில் சீத்தலை சாத்தனார் கூறுகின்றார். பசியினால் வரும் துன்பம் இப்படி இருக்க, அப்பசி ஆற்றலின் சிறப்பு என்பதை பற்றி சீத்தலை சாத்தனார் கூறுகையில், ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று பாடுகின்றார்.